நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் Hasta que chare no me

நமக்கு என்ன குறிப்பு இருக்கிறது இந்த சொப்பனத்திற்கு என்ன பொருள் விஜயா தெரியவில்லையா சுவாமி மாதா மகாலட்சுமிக்கு தங்கள் மீது அன்பு பிறந்திருக்கிறது மாதா மனது இறங்கினாள் அடியார்களின் நினைவு அன்னைக்கு வந்தது மாதா அன்பின் அருளின் கருணையின் வடிவம் என்பார்கள் விஜயா மாதா மகாலட்சுமி சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்தார் அந்த குறிப்பை வைத்து மாதா மகாலட்சுமி மரிமுகமாக சொல்கிறாள் எப்படி என் நன்னை வெளிப்பட்டாலும் வெளிப்பட்டாளோ போலவே உன் கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படுவாய் இல்ல இல்லை சுவாமி இல்ல இல்ல மாதா மாதா என் தாயை அவ்வாறு நடக்க கூடுமா மாதா மகாலட்சுமி இவளுக்கு இவளுக்கு குழந்தையாக பிறந்து வருவாளா

நெஞ்சுக்குள் மாதாவின் நினைப்பிருந்தால் வழி திறப்பாள் அவளையே நம்பிவிடு நிழலாக அவள் தொடர்ந்து வந்து நிச்சயமாக அவள் கை கொடுப்பாள் தாயே என் மாதா உன்னை ஒருவர் நம்பிவிட்டாள் நீ சொல்வதில்லையே ஐயமே இல்லை நம்மை அன்னை கைவிட மாட்டார் நம்பினார் கெடுவதில்லை என்பது பொய்யா மொழியாகாத பொன்மொழி அல்லவா விஜயா மீண்டும் அதைச் சொல் நம்பிக்கை தளர்ந்தவன் கூட இதைக் கேட்டால் நிமிர்ந்து நிற்பான் அந்த மாதா மகாலட்சுமி என் மனக் போக்கி சௌபாக்கியத்தை சந்தோஷத்தை தர போகிறார் என் மாதா மனிதர்களை வதைக்கிறார்கள் நெருப்பை பரவவிட்டு விளையாடுகிறார்கள் சாது ஜனங்கள் தப்பிக்க வழி தெரியாது பயங்கர ராட்சசர்கள் கொடுமை செய்து தர்மம் நீதி பக்தி ஆராதனை தவம் பண்பு வழிகள் தூய வேள்வைகளை இரக்கமின்றி கெடுக்கிறார்கள் தர்மத்தை கெடுப்பவன் இன்று வாழ்கிறான் தர்மத்துக்காக வாழ்பவன் என்று மடிகிறான் பிரபு ஆம் பகவதி மகாலட்சுமி இந்த மோதல்கள் அடங்கி முடிய காத்திருக்கிறது இன்று பூமியிலே நிலவி வரும் தீவிர வேகங்கள் தீவிரவாதங்கள் அடிய கொக்கரிக்கும் அக்கிரமக்காரர்கள் அத்தனை பேரும் அடங்க அன்பே லக்ஷ்மி மனித குலத்தில் அவதரி எந்த ஒரு நோக்கத்துக்காக உன் மனம் கருணை வழங்க நினைக்கிறது அந்த நோக்கத்தை பூர்த்தி செய் ஏ மகாமாயா மகாலட்சுமி திருப்பங்கள் உண்டாகும் நேரம் இது அன்பே உன் பூரண சக்தியை காட்ட தரணியின் மீது அவதாரம் செய் புறப்படு உன் பேராற்றல் அனைத்துடனும் நீ புனையும் யோகமாயா வடிவத்தோடு சமுத்திரராஜனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க ராஜா ரத்னாகர் விஜயாவின் திருமகளாக அவதாரம் பிரபு வேண்டிய நாடகத்தை முடித்துவிட்டு வருகிறேன் தேவி இந்த அவதாரம் அன்பே உன் வைஷ்ணவி அவதாரமாகும் நீ புனையும் வைஷ்ணவி அவதாரம் யுக யுகங்கள் கடந்து பூமியில் உள்ளவர்க்கு நோய்கள் நொடிகள் துயரங்கள் தொல்லைகள் எல்லாவற்றையும் நீக்கி அவர்களுக்கு உடல் நலன் ஆற்றல் சுகங்கள் இன்பமெல்லாம் தர காத்திருக்கிறது இதில் சந்தேகமே இல்லை மனிதர்களே சாவு பலமுறை முறை வருவதல்ல ஒரு முறைதான் தான் வருவது அட மானிடரே உயிருக்கு பயந்து இப்படி நீங்கள் ஓடுகிறீர்களே ஓடி போனால் சாவு வராதா காப்பாற்ற கடவுள் இருக்கும் போது இப்படி ஓட வேண்டுமா உயிர் என்ன பெரிதா என்றும் இருப்பதா எங்கு போனாலும் சாவீர்கள்

என் கையை வெட்டினாய் உன்னை வெட்டுவேன் நிறுத்து உழைத்து போவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறேன் இப்போது என் நாட்டியை விடுவேன் அற்பனை உன்னை கொண்டு போக வந்திருக்கிறேன் கொண்டு போய் உன்னை கொல்ல போகிறேன் துர்முகா ரத்ரோகரா நீ என்ன அல்ல உன் கையையே வெட்டிக் கொள்கிறாய் இதற்காக நீ விலை கொடுக்கப் போகின்றாய் சொல் சொல் அவனுக்கு மீண்டும் என் நாட்டில் வந்து வாலாட்டினால் வாளோடு அவன் தலையையும் வெட்டி விடுவேன் நீ இப்போதானது போல் வேந்தே அரக்கர் வேந்தே அரக்கர் வேந்தே அரக்கர் வேந்தே அரக்கர் வேந்தே அரக்கர் வேந்தே அரக்கர் வேந்தே பரக்கர் வேந்தே துர்முகா நீ என் துர்ஜயா ராஜா ரத்னாகரனை முண்டமாக்கி தலையை மட்டும் கொண்டு வர நினைத்தாயே நீ அனுப்பிய துர்முகன் முண்டமாக்கப்பட்டு அவன் தலை மட்டும் இங்கே வந்து கேள்விக்குறியாக நிற்கிறது தெரிந்துகொள் ராஜா ரத்னாகரர் நீ மாவீரனாக நம்பிய அரக்கன் துர்முகன் தலையை வெட்டி இருக்கிறார் உற்றுப்பார் துர்ஜயா உனக்கு முன்பே எச்சரிக்கை விடுத்தேன் மற்றவன் பேச்சை அலட்சியப்படுத்தி மன்றத்திலேயே அவமானப்படுகிறார் மூடு உன்னுடைய வாயை மன்னவன் சொல்கிறேன் மூடு உன் வாயை என் வாயை மூட வைக்கலாம் துர்ஜயா பட்ட அவமானத்தை மூடி மறைக்க முடியாது ராஜா ரத்னாகரர் நெருப்பை போன்றவர் உன்னை சுடாமல் விடவே மாட்டார் நீ எள்ளி நகையாடிய பகைவன் தூசு போல் துடைத்து எரியும் குப்பை அல்ல ஆற்றல் நிறைந்த அரசன் எனக்கு தெரியும் துர்ஜயா துள்ளி குதிப்பவன் எல்லாம் துவண்டு விடுவான் மற்றவர் சொல்லிலே உண்மை இருப்பதை உணர்ந்து கொண்டால் இந்த தோல்வி திசை மாறி நீ புகழினை பெறுவாய் பண்பு உனக்கில்லையே உன் நினைப்பிலேயே நேர்மையில்லையே விஷம் இருக்கிறது விஷம் மண்டையே உள்ளதை சொன்னால் உடம்பு எறுகிறதா துர்ஜையா இனிமேலாவது ராஜா ரத்னாகரரை போன்றவரை விடவில்லை என்றால் என்றாவது ஒரு நாள் ராஜா ரத்னாகரரின் பானம் உன்னை முண்டமாக்கி என் முன்னாலேயே இந்த ஸ்தம்பத்திலேயே தொங்க விட்டுவிடும் திறமையுள்ள இந்த அரக்கனின் முண்டத்தை எப்படி அனுப்பி வைத்தார் துர்முகன் தலை வந்து சேர்ந்ததென்று ராஜா ரத்னாக செய்தி அனுப்பிவிடு துர்ஜயா துர்ஜயா இப்போது அவன் சொன்னது சரியே துடிப்பும் வெடிப்பும் வெற்றி பெறாது என் நிலையை பார்த்தாயா நான் பட்ட அடி நீ படும் நிலை வரக்கூடாது துர்ஜயா இப்போது அவன் சொன்னது சரியே துடிப்பும் வெடிப்பும் வெற்றி பெறாது என் நிலையை பார்த்தாயா நான் பட்ட அடி நீ படும் நிலை வரக்கூடாது துர்ஜயா வெட்டிய தலையை வெட்டி எறிய நீயதற்கு பொம்மையில எடுத்து உடைக்க துஜையா துள்ளாதே தலைகள் சிரிக்கின்றன உன்னால் தாங்க முடியுமா இல்லாய் ஏ ஆதி வணக்கம் ஹே ஆதி மாதா வணக்கம் ஹே பரமாத்மா ஹே ஆதி மாதா இப்போது அழைப்பு விடுத்தது ஏன் ஹே தேவி உண்மை தெரியாதா தாம் என் வடிவம் தானே என் வடிவம் என்றால் ஆதி புருஷன் பகவான் விஷ்ணுவின் சக்தி நீ ஹே தேவி இப்போது உன் ரூபத்தில் விஷ்ணு என் ரூபம் இணைந்தது ஆகையால் மூவுலகமே அம்மை உன்னை வைஷ்ணவி என்ற பெயரிலேயே போற்றிருக்கிறது ஏ வைஷ்ணவி தேவி பாதாளத்தில் இருந்த ஆகாசம் வரை நெருக்கட்டு நடக்கின்ற அரக்கர் கூட்டங்களின் மோதல் பயங்கர தொடர் இருக்கிறது இந்த நெருக்கட்டு அரக்கர்களை அடக்கி வைப்பதற்காக இப்படி ஒரு அவதார தேவி எழுந்தது ஹே தேவி பூமியில் இப்போது நல்லோர்களும் பக்தர்களும் மாமுனிவர்களும் காக்கப்பட வேண்டியது உன் பொறுப்பு என்றால் பூமிக்கு நான் போக வேண்டும் என்கிறீர்களா பூமியில் பிறந்தவர்கள் அதர்மத்துக்கு முடிவு கெட்ட அக்கிரமங்களை அடியோடு விரட்ட அம்மை உண்மைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் ஏ தேவி தாம் தர்மத்தை காக்க வேண்டியவள் அநியாயம் என்ற இருட்டிலே முடங்கி கிடப்பவருக்கு புண்ணிய ஆன்மாவுக்கு பாதையும் காட்ட வேண்டியவள் நம்பும் பக்தருக்கு நலம் செய்ய வேண்டியவள் அநேதிகளை மாற்ற வேண்டியவள் ஏ வைஷ்ணவி தேவி சமயம் நேரும் போது ஒரு தேவை ஏற்படும் போது அம்மையே உனக்கு என் குணம் என் சக்தி என் வடிவம் எல்லாமே வந்துவிடும் எப்போது எப்படி எந்த ரூபம் தேவைப்படுகிறதோ அப்படியொரு ரூபத்தை எடுக்கலாம்

சமுத்திரராஜன் ராஜா ரத்னாகரருக்கு மகளாக பிறக்க வேண்டும் பிறந்தாலும் வசிக்க வேண்டியது ஹிமாலயத்தில் ஹிமவதி என்னும் கேத்திரத்தில் தங்கள் ஆணைப்படியே மகாலட்சுமி ஹே வைஷ்ணவி தேவி இன்னும் என் ஒரு வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டும் பிரபு என்னவென்று சொல்லுங்கள் அப்படியே செய்கிறேன் ஆணையிடுங்கள் ஹே தேவி சிறுமியாக சின்னஞ்சிறு பெண்ணாக காண வேண்டும் அங்கே ராஜா ரத்நாகரனுக்கு திருமகளாக பிறக்கும் வடிவத்தில் தங்கள் அனைப்படியே பிரபு ஏ வைஷ்ணவி தேவி ராஜா ரத்னாகரன் இப்படி ஒரு வடிவத்தில் உன்னை பார்த்து கழிக்க சமுத்திரம் கடைந்த போதில் இருந்து இப்படி நீ வெளிப்படுவதற்கு இப்போது வரை பெரும் தவத்தினை ஒரு எதிர்பார்ப்போடு செய்கின்றார் ஆகையால் அம்மா உனது லீலைகளை பிஞ்சு பெண் வடிவில் ராஜா ரத்னாகரருக்கு காட்டி மகிழ்ச்சி செய்ய வேண்டும் அம்மா உங்கள் ஆணைப்படியே அவர் மடியில் நான் விளையாடுவேன் காணையிட்டு அனுப்புங்கள் பூமிக்கு நான் போய் வைஷ்ணவி தேவியின் அவதாரத்தை எடுத்துக்கொள்வேன் மாதேஸ்வரி நடக்கட்டும்